India முழுவதும் இந்த கள்ளச்சாராய சாவுகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால் இதே 2024 மார்ச் 19ஆம் தேதி பஞ்சாபில் உள்ள சாங்கூர் மாவட்டத்தில் இந்த விஷ மதுவை அருந்தி 21 பேர் உயிரிழந்தார்கள். அதே போல முழு மதுவிலக்கு இருக்கக்கூடிய குஜராத்தில் கடந்த ஜூலை 2022 இந்த கள்ள மருந்தை அருந்தி 22 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போல அஸ்ஸாம்ல 2019 80 பேர் இந்த விஷ மருந்தை, விஷ சாராயத்தை அருந்தி உயிரிழந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலும் அதே போல உத்தரகாண்டிலும் 2019 பிப்ரவரியில 104 பேர் கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்து இருக்கிறார்கள். மும்பையில் 2015 102 பேர், மகாராஷ்டிரா மாநிலத்தில் மல்வானி மற்றும் மும்பையில் 102 பேர் கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்திருக்கிறார்கள். அதே ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் உன்னோ மாவட்டத்தில் 32 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆக இப்படியாக நான் புள்ளி விவரங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். எனவே கள்ளச்சாராய சாவுகள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே சொந்தம் என்று சொல்ல முடியாது. அது இந்தியா முழுவதும் நடைபெற்று வருகிறது. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களிலும் நடைபெற்று வருகிறது. எனவே அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தை சுட்டிக்காட்டி இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை மேற்கோள் காட்டி முதலமைச்சர் mk stalin அவர்கள் பதவி விலக சொல்ல வேண்டும், பதவி விலக வேண்டும் என்று சொல்வதற்கு எந்த விதமான தகுதியோ அருகதையோ இல்லை. மனிதநேய மக்கள் கட்சி மதுவை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்ற முழக்கத்தோடு நடத்தக்கூடிய முதல் போராட்டம் அல்ல இது. கட்சி தொடங்கப்பட்ட காலம் முதல் தொடர்ச்சியாக முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு வகையான போராட்டங்களை நடத்தியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் 2011 முதல் 16 வரை உறுப்பினர்களாக இருந்த போதும் தற்போதும் மதுவில்லா தமிழகம் உருவாக வேண்டும் என்ற குரலை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக ஒலித்து வருகிறோம். தேசத்தந்தை காந்தியடிகள் சொன்ன ஒரு வாசகம் நினைவுக்கு வருகிறது. காந்தியடிகள் சொன்னார், இந்த நாட்டின் முழு இந்தியாவினுடைய சர்வாதிகாரியாக என்னை ஒரு மணி நேரத்திற்கு நீங்கள் நியமித்தீர்கள் என்றால் நான் செய்யப்போகும் முதல் காரியம், அந்த நிலையில் சர்வாதிகாரியாக இருந்து நான் செய்யக்கூடிய முதல் காரியம் அனைத்து மதுக்கடைகளையும் எந்த விதமான இழப்பீடும் கொடுக்காமல் அனைத்து மதுக்கடைகளையும் மூடுவதுதான் என்னுடைய முதல் வேலையாக இருக்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டார்.
1930 விடுதலை போராட்டம் நடைபெற்ற அந்த நேரத்தில் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை காந்தியடிகள் நடத்தினார்கள். இந்தியா முழுவதும் அந்த கள்ளுக்கடை போராட்டம் நடைபெற்றது. அதன் காரணமாக தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது என்றால், இங்கே மொத்தம் 9000 சாராய கடைகள் ஏலத்திற்கு விடப்பட்டன. ஆனால் அந்த சாராய கடைகளை ஏலம் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாத நிலை ஏற்பட்டு ஆங்கிலேய அரசாங்கம் 6000 சாராய கடைகளை இழுத்து மூடியது. இது காந்தியடிகள் போராட்டத்திற்கான மிக முக்கியமான ஒரு வெற்றியாக அமைந்தது. தென்னை பனை மரங்களை கல் இறக்கிறதுக்கு குத்தகைக்கு விடுவதில்லை என்று பல பஞ்சாயத்து போர்டுகள் அந்த காலகட்டத்தில் ஊராட்சி மன்றங்கள் பஞ்சாயத்து போர்டுகள் என்று அழைக்கப்பட்டன. இந்த தென்னை மரத்தையும் பனை மரத்தையும் கல் இறக்குவதற்காக நாங்கள் குத்தகைக்கு விடமாட்டோம் என்று தீர்மானம் நிறைவேற்றியதுதான் இந்த தமிழ்நாடு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த தமிழ்நாட்டில் அரசு டாஸ்மாக் என்ற ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி அந்த டாஸ்மாக் கடைகள் மூலமாக மது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முந்தைய காலகட்டத்தில் கள்ளுக்கடைகளும் திறந்திருந்தன, சாராய கடைகளும் அரசால் திறப்பதற்கு அனுமதிக்கப்பட்டன. வைன் என்று சொல்லக்கூடிய அந்த மதுபான கடைகளும் திறக்கப்பட்டன. ஆனால் பிறகு இந்த கள்ளுக்கடைகள் சாராய கடைகளை எல்லாம் மூடிவிட்டு வெறுமனே அரசாங்கமே மிக முக்கியமான மக்கள் சேவைக்காக வேண்டி டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்திருக்கின்றது. சமீபத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளசாராயம் அருந்தி இன்றைக்கு வரைக்கும் 62க்கு மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த உயிரிழப்பு இந்தியா முழுவதும் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் காரணமாக மீண்டும் மதுக்கடைகளை பற்றியான நிலவரம், மதுக்கடைகளை அதாவது கள்ளசாராயத்தை பற்றியான விவாதம் பொது அரங்கிலே வந்திருக்கின்றது. தமிழ்நாட்டிலே 2 ஆண்டுகளுக்கு முன்பு விழுப்புரம் மாவட்டத்திலும் இது போன்று கள்ளச்சாராயம் அருந்தி சிலர் உயிரிழந்தார்கள். ஆனால் இந்த கள்ளச்சாராய சாவுகள் ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொந்தமானவை என்று நாம் முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. இந்தியா முழுவதும் இந்த கள்ளச்சாராய சாவுகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால், இதே 2024 மார்ச் 19ஆம் தேதி பஞ்சாபில் உள்ள சாங்கூர் மாவட்டத்தில் இந்த விஷ மதுவை அருந்தி 21 பேர் உயிரிழந்தார்கள். அதே போல முழு மதுவிலக்கு இருக்கக்கூடிய குஜராத்தில் கடந்த ஜூலை 2022 இந்த கள்ள மருந்தை அருந்தி 22 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போல அஸ்ஸாமில் 2019 80 பேர் இந்த விஷ மருந்தை, விஷ சாராயத்தை அருந்தி உயிரிழந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலும் அதே போல உத்தரகாண்டிலும் 2019 பிப்ரவரியில் 104 பேர் கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்து இருக்கிறார்கள். மும்பையில் 2015 102 பேர், மகாராஷ்டிரா மாநிலத்தில் மல்வானி மற்றும் மும்பையில் 102 பேர் கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்திருக்கிறார்கள். அதே ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் உன்னோ மாவட்டத்தில் 32 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆக இப்படியாக நான் புள்ளி விவரங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். எனவே கள்ளச்சாராய சாவுகள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே சொந்தம் என்று சொல்ல முடியாது. அது இந்தியா முழுவதும் நடைபெற்று வருகிறது. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களிலும் நடைபெற்று வருகிறது. எனவே அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தை சுட்டிக்காட்டி இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை மேற்கோள் காட்டி முதலமைச்சர் mk stalin அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று சொல்வதற்கு எந்த விதமான தகுதியோ அருகதையோ இல்லை. இந்தியா முழுவதும் காந்தியடிகள் நேசித்த இந்தியா, காந்தியடிகள் சுதந்திர போராட்டத்தினுடைய தலக்கருத்து, அவருடைய போராட்டம் தான் இந்தியா விடுதலைக்கு வழிவகுத்தது. அந்த இந்தியா முழுவதும் மதுவிலக்கு அமலாக வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக தொடர்ந்து முழக்கமாக இருக்கின்றது. இப்போது கூட தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இந்த கள்ளச்சாராய சாவுகள் தொடர்பாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர் மீது கடுமையான நடவடிக்கைகளை, அதற்கான தண்டனைகளை உயர்த்தி, அபராதங்களை உயர்த்தியெல்லாம் சட்டங்களை ஏற்றியிருக்கிறார்கள். ஆனால் அந்த சட்டங்கள் மேலும் கடுமையாக வேண்டும் என்பதுதான் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை. இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய தொடர்பாக அந்த மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். மதுவிலக்கு அமலாக்கத்துறையைச் சேர்ந்த பலர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நான் கூட சட்டமன்றத்திலே பேசும்போது ஒன்றை குறிப்பிட்டேன். ஒரு கள்ளச்சாராய சாவு நடைபெறுகின்றது என்றால் அதற்கு முதன்மையான பொறுப்பு அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி, அந்த மாவட்டத்தினுடைய அந்த எந்த பகுதியில் அந்த கள்ளச்சாராய சாவு நடைபெறுகின்றதோ அந்த பகுதியைச் சேர்ந்த காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் என்று சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கின்றோம். இது போதாது. கள்ளச்சாராய சாவு ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அதே போல மதுவிலக்கு அமலாக்கத்துறையைச் சேர்ந்த கீழ்நிலை காவலரிலிருந்து உயர் பதவியில் அவர் ஏடிஜிபியா இருந்தாலும் கூட அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் உடனடியாக. Instant removal from the service, உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அப்படியான ஒரு பதவி நீக்கம் செய்யப்படும் போதுதான் இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளிடம் மாமூல் பெறுவது, அதன் காரணமாக கன்றுக்குட்டி போன்றவர்கள் எல்லாம் இந்த தொழிலை கல்வராயன் மலையிலே தொடர்ந்து செய்து வந்தார்கள். எந்த ஆட்சி வந்தாலும் செய்து வந்தார்கள். அந்த ஆட்சிகளுக்கு கெட்ட பேர் விளைவிக்கக்கூடிய அதிகாரிகள் நிச்சயமாக எப்படி தண்டிக்கப்பட்டால் இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அதே நேரத்தில் இன்னொன்றையும் நான் குறிப்பாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். கள்ளச்சாராயம் நல்ல சாராயம் இன்று சாராயத்துக்கு மத்தியில் எந்த வேறுபாடும் இல்லை. ஒரே ஒரு வேறுபாடு தான் இருக்கின்றது. என்ன வேறுபாடு என்றால், இந்த கள்ளச்சாராயத்தில் அப்படியே அந்த போதையை அதிகரிப்பதற்காக வேண்டி மெத்தனால் போன்ற ரசாயனங்களை பயன்படுத்தி அந்த போதையை அதிகரிக்க செய்யக்கூடிய நிலையில மரணம் உடனடியாக வருகிறது. இன்ஸ்டன்ட் டெட், உடனடி மரணம். ஆனால் நல்ல சாராயம் என்று சொல்லப்படக்கூடிய டாஸ்மாக் கடையில் விற்கப்படக்கூடிய அந்த மதுவை சாப்பிட்டால் வேண்டுமென்றால் இன்ஸ்டன்ட் டெட், அதாவது உடனடி மரணம் வராமல் இருக்கலாம். But slow death is definite. அவருக்கு மெதுமெதுவாக அவர் மரணிப்பது நிச்சயம். இன்று காலையில் என்னுடைய முகநூலை திறந்தவுடன் நான் முதலில் பார்த்தது தி ஹிந்து ஆங்கில நாளிதழினுடைய சிறப்பு செய்தியாளர் என்னுடைய நண்பர் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய பதிவு, டி ராமகிருஷ்ணன். அந்த பதிவில் அவர் போட்டு இருக்கிறார், என்னுடைய நண்பர், அவருக்கு வயது 43, ஆஜானுபாகுவான நல்ல வலுவான உடற்கட்டை கொண்டவர், நல்ல இனிமையாக பழகக்கூடியவர், நல்ல மனிதர், அவர் மரணமடைந்து விட்டார் என்ற செய்தி எனக்கு கிடைத்தது. அதிர்ச்சி அடைந்தேன். உடனடியாக இந்த நண்பன் எப்படி இவ்வளவு சீக்கிரமாக இளம் வயதிலே இறந்து விட்டான், என்ன காரணம் என்று குடும்பத்தினரிடம் நான் கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், இடைவிடாம டாஸ்மாக் சரக்கை சாப்பிட்டது, மதுவை அருந்தியது, அதன் காரணமாக அவர் உடல்நலம் குன்றி மரணம் அடைந்தார் என்று சொல்கிறார். இந்த செய்தி எனக்கு முதல்லே தெரிந்திருந்தால் அவரை சந்தித்து அவருக்கு மனநல ஆலோசனைகளை கொடுத்து மது மறுவாழ்வு இல்லம் ஒன்றிலே சேர்த்து அவரை திருத்தி இருக்கலாமே, அந்த வாய்ப்பு போய்விட்டது என்று அங்கலாய்க்கிறார். எனவே கள்ள சாராயம் நல்ல சாராயம் என்பது சட்டத்துக்கு முன்னால் வேண்டுமென்றால் அந்த வேறுபாடை பார்க்கலாம். ஆனால் உண்மையிலேயே எல்லா வகையான மதுவும் மக்களை கொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு இன்னொரு வேண்டுகோளையும் விடுக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு டாஸ்மாக் கடைகள் நீக்கமற எல்லா இடங்களிலும் இருக்கின்றது. டாஸ்மாக் கடைகள் எண்ணிக்கையை குறைத்தால் மதுவிலக்கு அமலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே அன்பிற்குரிய மாண்புமிகு முத்துசாமி அவர்கள் சொன்னார்கள், டாஸ்மாக் கடைகளே மூடுகிறோம், மூடியதின் காரணமாக விற்பனை குறைகின்றதா என்றால் விற்பனை குறையவில்லை, அதற்கு பக்கத்தில் இருக்கிற கடையில் விற்பனை கூடுதுங்கிறார். அந்த அளவுக்கு மதுவுக்கு மக்கள் அடிமையாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த மதுவிலிருந்து மக்களை திருத்தக்கூடிய, மது தொடர்பான ஆலோசனைகளை சொல்லக்கூடிய, மது அடிமைகளை மறுவாழ்வுக்கு அழைத்து செல்லக்கூடிய அந்த மது சிகிச்சை மையங்கள், மது போதையிலிருந்து மக்களை விடுவிக்க ஆலோசனை கொடுக்கக்கூடிய மறுவாழ்வு மையங்கள் ஏராளமாக டாஸ்மாக் கடைகள் எத்தனை இருக்கின்றதோ அத்தனை அளவுக்கு பெருநகரங்கள் முதல் கிராமங்கள் வரை இந்த மது மறுவாழ்வு மையங்களை அதற்குரிய மருத்துவர்கள், அதுக்குரிய மனநல ஆலோசகர்களை வைத்து தமிழ்நாடு அரசு உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். டாஸ்மாக மூடிட்டா பொருளாதாரம் என்ன ஆகுது? தமிழ்நாடு அரசு பெருமளவிலே டாஸ்மாக் வருவாயில ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எப்படி டாஸ்மாக் கடைகளை மூட முடியும் என்ற ஒரு கேள்வி எழலாம். இங்கே தான் நான் ஒரு முக்கியமான கருத்தை எடுத்து சொல்ல விரும்புகின்றேன். 2015ஆம் ஆண்டு பீகார் மாநிலம் தேர்தலை எதிர்நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு தருணத்தில் ஒரு கூட்டத்தில் நிதிஷ்குமார் பேசுகிறார். அப்படி அவர் பேசும்போது, இன்றைக்கு அவர் பாஜகவுடன் சேர்ந்திருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரிந்த செய்தி. அந்த தேர்தலில் நிதிஷ்குமாருடைய ஜனதாதள் யுனைடெட் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக தேர்தல் களம் கண்ட காலம். அப்போது அவர் அந்த கூட்டத்திலே பேசும்போது ஒரு பெண்மணி எழுகின்றார். ஜூலை மாதம் அந்த கூட்டம் நடைபெறுகிறது. எழுந்து சொல்கிறார், என் அன்பு சகோதரா, சாராயத்துக்கு தடை விடியுங்கள் என்று கெஞ்சி கதறுகிறார் நிதிஷ்குமார் அவர்களுக்கு முன்னால். நிதிஷ்குமார் சொல்கிறார், நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் பீகார் மாநிலத்தில் முழு மதுவிலக்கை கொண்டு வருவேன் என்று அந்த கூட்டத்திலே சொல்கின்றார். தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தேர்தலில் நிதிஷ்குமார் ஆட்சியை பிடிக்கின்றார். ஆட்சியை பிடித்தவுடன் அவர் செய்த முதல் செயல் பீகார் முழுவதும் முழு மதுவிலக்கை அமுல்படுத்திய அந்த உத்தரவை பிறப்பிக்கின்றார்.
இன்றைக்கு இந்தியாவில் 4 பெரிய மாநிலங்களில் மட்டும்தான் மதுவிலக்கு இருக்கின்றது. அதில் ஒன்று பீகார், மற்றொன்று குஜராத், இன்னொன்று மிசோரம், நாலாவது மாநிலம் நாகாலாந்து. இது தவிர முஸ்லீம்கள் அதிகமாக 90 விழுக்காடுக்கு மேலே வாழக்கூடிய லட்சத்தீவு என்ற யூனியன் பிரதேசத்திலும் முழு மதுவிலக்கு இருக்கின்றது. இந்த பீகாரில் மதுவிலக்கு அமலான பிறகு இன்று வரைக்கும் அது வெற்றிகரமாக அங்கே நடைமுறையில் இருக்கின்றது. அங்கே என்ன சூழல் என்றால், மதுவிலக்கை கொண்டு வந்ததோடு மட்டும் இல்லை, யார் மதுவை அருந்துகிறாரோ, சட்டவிரோதமாக தடை செய்யப்பட்ட மதுவை யார் அருந்துகிறார்களோ அவர்களுக்கு 7 ஆண்டு சிறை தண்டனை என்று சட்ட விதிகளிலே திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஹோட்டலில் உட்காந்து மறைமுகமாக உட்காந்து தண்ணி அடித்தா பிடிச்சாங்கன்னா 7 வருஷம் ஜெயிலு, எவன் குடிப்பான்? இந்த மதுவிலக்கு எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அங்கே கொண்டு வந்து இருக்கின்றது என்றால், அந்த மதுவிலக்கு அமுல்படுத்தப்பட்ட மறு ஆண்டு முந்தைய ஆண்டையை விட கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் 20 விழுக்காடு குறைந்திருக்கின்றது. பொதுவான கலவரங்கள் 12-13 விழுக்காடு குறைந்திருக்கின்றது. சாலை விபத்துகள் 10 விழுக்காடு குறைந்திருக்கின்றது. குற்றங்கள் எல்லாம் குறைந்திருக்கக்கூடிய அதே நிலையில குடும்பங்களினுடைய நிலை என்ன? சமீபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு பொருளாதார கணக்கெடுப்பு இந்தியா முழுவதும் நடைபெற்றது. பீகாரில் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய செலவு செய்யக்கூடிய, குடும்ப நலனுக்காக செய்யக்கூடிய செலவு அதிகரித்திருக்கின்றது. பால் விற்பனை மதுவிலக்குக்கு முன்பு இருந்ததை விட 10 விழுக்காடு உயர்ந்திருக்கிறது. வெண்ணெய் விற்பனை 2 மடங்கு உயர்ந்திருக்கின்றது. இருசக்கர வாகன விற்பனை 30 விழுக்காடு உயர்ந்திருக்கிறது. மின்சாதன பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், ஃப்ரிட்ஜாக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், ஏசியாக இருக்கலாம், அதனுடைய விற்பனை 50 விழுக்காடு உயர்ந்திருக்கின்றது. மண் குடிசை வீடுகள் கான்கிரீட் செங்கல் வீடுகளாக மாறி இருக்கின்றது என்று அந்த அறிக்கையை பல்வேறு இந்திய பத்திரிகைகள் மட்டுமல்ல, நியூயார்க்கில் இருந்து வரக்கூடிய நியூயார்க் டைம்ஸ் இந்த பத்திரிகையை, இந்த செய்தியை மிக தெளிவாக எடுத்து சொல்கிறது. அருமை சகோதரர்களே, எனவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 1 ட்ரில்லியன் US dollar economy, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர வேண்டும் என்ற இலக்கை முன்வைத்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி mk stalin அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய கட்டுமான வசதிகள் பெருகி இருக்கின்றது. இன்ன பிற பொருளாதார முன்னேற்றங்கள் எல்லாம் நடைபெற்று இருக்கின்றன. ஆனால் அதே நேரத்தில் நாளைய தலைமுறையை, வளரும் தலைமுறையை இவ்வளவையும் மக்களுக்காக செய்கின்றோம். யாருக்காக செய்கிறோம்? இன்றைய தலைமுறையை விட நாளைய தலைமுறை நல்ல முறையில் நம்ம தமிழ்நாட்டில் வாழணுங்கிறதுக்காக வேண்டிதான் இத்தனையும் செய்கின்றோம். ஆனால் அந்த தலைமுறை மதுமயக்கத்தில் வீழ்ந்து கிடந்து இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் இளம் வயது மரணங்கள் அதிகமாக ஏற்படுகின்றன. இதற்கான காரணங்களில் ஒன்றாக சொல்லப்படுவது இளம் வயதிலேயே. இங்கே பேசும்போது நம்முடைய புழல் ஷேக் சொன்னார், பள்ளிக்கூடங்களுக்கு அருகிலே, வழிபாட்டு தலங்களுக்கு அருகிலே மதுக்கடைகளை வைக்கக்கூடாது. ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த மதுக்கடைகளை பார்த்துவிட்டு செல்லக்கூடிய ஒரு நிலையில சில திரைப்படங்களிலும் கூட கொஞ்சம் டீ சாப்பிடலாமா அப்படிங்கிற வசனத்துக்கு பதிலாக கொஞ்சம் பீர் சாப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய ஒரு சூழல்ல வளரும் தலைமுறையினர் மதுக்கு அடிமையாகி எவ்வளவு சிறப்பான வளர்ச்சி வரும்போது அது எவ்வளவு பெரிய பாதிப்பை தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. பீகாரை பற்றி நான் குறிப்பிட்டேன். பீகாரில் நிதிஷ்குமார் 2016 வெற்றி பெற்றார் என்றால் மதுக்கடைகளை மூடியதற்காக பெண்களுக்கு மத்தியிலே அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் அவர் தலைமையிலான கூட்டணி பீகாரிலே அதிகமான இடங்களிலே வெற்றி பெற்றிருக்கின்றது என்றால் அதற்கு பீகார் பெண்கள் இன்றும் நிதிஷ்குமாருக்கு நன்றி கடன் பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் பல புரட்சிகரமான பல ஆக்கப்பூர்வமான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கின்றீர்கள். மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுத்து பெரும் சாதனையை படைத்து அதை மற்ற மாநிலங்கள் காப்பியடிக்கக்கூடிய, அதை பின்பற்றக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறீர்கள். மகளிர் நகர பேருந்துகளிலே கட்டணமில்லாமல் செல்லலாம் என்ற அந்த அறிவிப்பை செய்து அதையும் பிற மாநிலங்கள் பின்பற்றக்கூடிய அளவுக்கு முன்மாதிரியாக இருக்கின்றீர்கள். இதற்கெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டு மகளிர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள். அதனால தான் 40க்கு 40 நாம் ஜெயித்தோம். ஆனால் நாம் தொடர்ந்து ஜெயிக்க வேண்டும் என்றால், இந்த வெற்றி மேலும் உறுதியாக இருக்க வேண்டும் என்றால், இந்தியாவுக்கே முன்மாதிரியாக எவ்வளவு பொருளாதார இழப்புகள் ஏற்பட்டாலும் அதை ஈடு செய்யக்கூடிய வல்லமை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே உங்களிடம் இருக்கின்றது. எந்த இந்திய முதலமைச்சரும் செய்யாத அளவுக்கு பதவிக்கு வந்த பிறகு உலகின் புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர்களை எல்லாம் உங்களுடைய ஆலோசனை குழுவாக நியமித்திருக்கிறீர்கள். நோபல் பரிசு பெற்றவர்களெல்லாம் தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஆலோசனை செல்லக்கூடிய அந்த குழுவிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த டாஸ்மாக் கடைகளை மூடுவதின் காரணமாக தமிழ்நாட்டு அரசுக்கு ஏற்படக்கூடிய வருவாய் இழப்புகளை ஈடு செய்வதற்காக அருமையான திட்டங்களை அந்த பொருளாதார நிபுணர்கள் உங்களுக்கு தருவார்கள். ஆக முழு மதுவிலக்கு, தமிழ்நாட்டிலே மதுக்கடைகளே இல்லை, டாஸ்மாக் கடைகளே இல்லை என்ற வரலாற்றை நீங்கள் உருவாக்க வேண்டும். அப்படி நீங்கள் உருவாக்கும் போது காலம் காலமாக ஸ்டாலின் என்பவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் மட்டுமல்ல, பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பெண்களுடைய வாழ்க்கையை, குடும்பங்களை நாசமாக்கிய மதுக்கடைகளை எல்லாம் மொத்தமாக மூடி மது அருந்தக்கூடியவர்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை வழங்கி மதுவையும் போதை மருந்தையும் மறந்த தமிழ்நாட்டை உருவாக்கினார் MK Stalin என்று வரலாற்று ஏடுகளிலே பதிவு செய்யப்பட வேண்டும். அதுதான் எங்கள் கோரிக்கை. இந்த கோரிக்கையை மக்கள் மன்றத்திலும் வீதிகளிலும் தொடர்ந்து மனிதநேய மக்கள் கட்சி ஒலிக்கும் முழங்கும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.